சார் இது வந்து கிலோ வந்து பத்து ரூபா வரும். டென் ருபீஸ் மட்டும் தான் வரும் உங்களுக்கு. இப்போ டெலிவரியோட அப்படிங்கும்போது உங்களுக்கு டென் ருப் பத்தாயிரரூவா வரும் உங்களுக்கு.
உங்களுக்கு மினிமம் வந்து இவ்வளோ தான் வாங்கணும் அப்படின்னு ஏதாவது அளவு வச்சுருக்கீங்க?
சார் அப்படியெல்லாம் இல்லை சார். எவ்வளோ வேணால் இருபது கிலோ, ஐம்பது கிலோ, நூறு கிலோ எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம் சார்.
எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா நம்ம ஒரு மாட்டு தீவனம் தயார் பண்ணுற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பீர் வேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து குமரன் குன்று பக்கத்தில் வடவள்ளி அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து இவங்க அந்த மாட்டு தீவனம் வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்னென்ன மாதிரியான தீவனங்கள் தயார் பண்ணுறாங்க, எவ்வளோ மாடுகள் வச்சுருக்காங்க, இவங்க பண்ணையோடு சேர்த்து வச்சுருக்காங்க, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்கள்.
சார் என் பேர் ஆனந்த் சார். இங்கே வந்து ஃபார்ம் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா வடவள்ளியில் ஃபார்ம் வச்சுருக்கோம்.
சரிங்க
ப்ளஸ் வந்து பீரெஸ்ட்டும் பண்ணிகிட்ருக்கோம்
சரிங்க. எவ்வளோ ஆண்டுகளாக நம்ம ஃபார்ம் வச்சுருக்கீங்க?
சார். இது வந்து டூ இயர்ஸாக வச்சுருக்கோம் சார்.
ம் ம்
இல்லை சார், நம்ம மாட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ம மந்த்லி வந்து ஒரு அஞ்சு டன் வேணும் உங்களுக்கு.
ம் ம்
சரி, அப்போ வெளியே இருக்க லோக்கலில் நூறு நூறு கிலோ இரநூறு கிலோலாம் கேட்குறாங்கன்னு சொல்லி சரி ஒரு ஐடியா இருந்துச்சு, அதனால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சார்.
ம் அதாவது நம்ம சரௌண்டிங்கில் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
சரிங்க. நம்மக்கிட்ட எவ்வளோ மாடுகள் இருக்குங்க?
சார் நம்மகிட்ட ஒரு பதினேழு மாடு இருக்குது சார்.
சரிங்க. நம்ம மாடுகளுக்கு என்ன மாதிரியான தீவனங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
சார் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருத்தி கொட்டை அது இதுவும் போட்டுட்டு இருந்தோம் சார். அப்புறம் ஒருத்தர் வந்து ரெஃபர் பண்ணாங்க, இல்லை பீரெஸ்ட்டே போடுங்க அப்படின்னா. சார் அதனால் வந்து இப்போ கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கோம் சார். பீரெஸ்ட் நம்ம பீரெஸ்ட்டு ப்ளஸ் வந்து பருத்தி கொட்டை புண்ணாக்கு போடுவோம் சார்.
ம் ம் பதினேழு மாடுகளில் எவ்வளோ மாடுகள் வந்து கறவையில் இருக்கு?
சார் பதினேழு மாடில் வந்து பத்து மாடு தான் கறவை இருக்குது. பாக்கி எல்லாமே சென மாடில் இருக்குது.
சரிங்க
இப்போ இன்னும் ரெண்டு மாதம் மூணு இன்னும் மூணு மாதம் செனை விடணும், நம்ம பால் கறவை விடணுங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது சார்.
சரிங்க. ஒரு மாட்டுக்கு பால் கறக்கிற மாடுன்னு வச்சுக்கோங்களேன், பால் கறக்கிற மாட்டுக்கு வந்து என்ன மாதிரியான தீவனங்கள் வச்சுருக்கீங்க? அது வந்து நீங்கள் வைக்கிற தீவனங்களில் வந்து பால் அளவு வந்து அதிகமாகுதுங்க?
ஆமாம் சார். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீரெஸ்ட் போ பீரெஸ்ட் நம்ம மூணு கிலோ போடுவோங்க.
சரி.
ப்ளஸ் வந்து கம்பெனி ஃபீடு வந்து ஒரு கிலோ இல்லை ரெண்டு கிலோ போடுவோம் சார்.
ம்
அதாவது இப்போ கறவை மாடு பொறுத்து போடுவோம் சார். இப்போ பெரிய மாடுனா ரெண்டு கிலோ போடுவோம், அதே சின்ன மாடுனா ஒரு கிலோ போடுவோம். அது கூட கொஞ்சம் பருத்தி கொட்டை புண்ணாக்கு போடுவோம் சார் கொஞ்சம், அவ்வளோ.
ம் ம் ஒரு மாடு எவ்வளோ பால் கறக்குங்க நம்மக்கிட்ட இருக்கிற மாடு?
அதுக்கப்புறம் தாது போடுவோம் சார். நம்மகிட்ட இருக்கிறது ஆவரேஜாக ஒரு எயிட் லிட்டர்ஸ் இல்லை செவன் லிட்டர்ஸ் இப்படி தான் கறக்கும் சார்.
ம் ம்
ஏன்னா மற்ற இடத்துல மூணு இடத்துல நம்ம ரெண்டு இடத்துல ரெண்டு டைம் தான் தண்ணி வைக்கிறோம்.
சரிங்க.
அதனால் ஆவரேஜாக ஒரு எயிட் லிட்டர்ஸ் நைன் லிட்டர்ஸ் கறக்கும் சார் நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு. சரிங்க. இது நம்ம ஃபீடு வந்து வைக்கிறதுனால பால் அளவு அதிகமாகுதுங்களா?
ஆமாம் சார்.
ம்
இப்போ பீரஸ்ட் போட்டதுலேருந்தால் பாலே ஜாஸ்தி ஆகுது உங்களுக்கு. இப்போ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஃபீட் கொடுத்தாலும் ஒரு ஆறு ஆறு லிட்ரு அஞ்சு லிட்டருக்குள்ளே தான் கறக்கும்.
ம்
இப்போ நம்ம பீரஸ்ட் கொடுக்கறனால எக்ஸ்ட்ரா வந்து டூ லிட்டர்ஸ் எக்ஸ்ட்ரா தான் நம்மளுக்கு கறக்குது.
எக்ஸ்ட்ரா தான் கறக்குது.
ஆமாம் சார்.
கிங்ஃபிஷரு இந்த மாதிரி நம்ம என்ன பீர் வேஸ்ட்டு?
சார் இது வந்து எஸ்என்ஜே பீரஸ்ட்னு சொல்லுவாங்க, சென்னையில் லொக்கேட் ஆயிருக்கு. அங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் சார்.
சரிங்க சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொடக்டிவிட்டி நல்லா இருக்கும், ப்ளஸ் வந்து உங்கள் குவாலிட்டி நல்லா இருக்கும், உங்களுக்கு ரிசல்ட்டும் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம் ம் எஸ்என்ஜே வந்து ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இந்த பீரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் ஆனாலும் ஒன்றும் ஆகாது உங்களுக்கு.
ம் ம்
கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னா ஒன்றுமே ஆகாது உங்களுக்கு.
ஆக்சுவலாக இப்போ பீர் வேஸ்ட்டு பீர் வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க.
அதாவது பீர் தயாரிக்கிறதுல உண்டான அந்த கழிவுகளை தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அந்த சக்கைன்னு சொல்லுவாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சக்கரைன்னு சொல்கிறது
பீர் வேஸ்ட்னா என்ன?
சார். அது பீர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோதுமை மற்ற எல்லாமே இப்போ அரைப்பாங்க சார். அதை நல்லா ஹீட்டில் வச்சு அரைக்கும் போது அந்த கழிவு தான் நமக்கு கொடுக்குறாங்க சார்.
அது நிலந்தவோடு இதுவும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் சார். அதாவது நெல்லந்தை விட வந்து நெல்லுந்து எடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை ஃபுல்லாக அரைப்பாங்க. கோதுமை அப்புறம் பார்லி இந்த மாதிரி ஐட்டம்லாம் அரைச்சி ஹீட் பண்ணனால அந்த அதுலேருந்து அந்த கழிவுகள் வரும் சார் உங்களுக்கு.
ம் இது வந்து மாடு விரும்பி சாப்பிடும்.
விரும்பி சாப்பிடும் சார் உங்களுக்கு.
நம்ம எ- எந்தெந்த ஏரியாக்கெலாம் இப்போ சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோங்க?
சார் இப்போ நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் இங்கே லோக்கல் லோக்கலில் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போ கோயம்புத்தூர், இப்போ ஈ கோயம்புத்தூர், அன்னூர், மேட்டுப்பாளையம் இப்படி சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம் சார் நம்ம.
ம் ம் நம்மளோட வீடியோ வந்து பக்கத்தில் இருக்க அருகில் இருக்க மாவட்டங்கள், மற்ற மாவட்டங்கள்லேருந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சப்ளை பண்ணலாங்களா?
சார் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
கொரியர் இருந்தால்?
இனிமேல் தான் அதை பிளான் பண்ணணும் சார்.
ம் ம் எப்படி சப்ளைலாம் எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க இப்போ?
சார் டெலிவரியே கொடுத்துடலாம் சார். ஆமாம் சார்.
நீங்களே டெலிவரி கொடுத்துருங்க. வீட்டுக்கே டெலிவரி, பண்ணைக்கே டெலிவரி கொடு பண்ணைக்கே டெலிவரி பண்ணிடலாம்.
ஆ வீட்டுக்கே டெலிவரி. ஆமாம் சார். ஆமாம் sir.
சரிங்க. உங்களோட தொடர்பு எண் சொல்லிடுங்களேன்.
Sir nine double zero three six double five six double five.
ம் உங்களோட பேர்?
Anand Babu.
Anand. Hi friends, இன்றைக்கி வந்து அந்த மாட்டு தீவனம் தயாரிக்கிறத பற்றியும் அவரோட பண்ணைகளில் வந்து எப்படி மாடுகளுக்கு தீவனம் கொடுக்குறாங்கிறத பற்றியும் நம்ம பார்த்தோம். மேலும் வீடியோகளுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.